அனைவருக்கும் மஹி கோலங்களின் அன்பு வணக்கம். இப்போ நம்ம வந்து ஏதாவது நெளிவு கோலத்துலேயே வட்ட வடிவமாகவோ அந்த மாதிரி போடணும்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன கோலத்தை வந்து எப்படி இப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்போது வந்து இப்போ நம்ம சுற்றி வரைகிற இந்த கோலம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு எளிமையான கோலம் தான். இப்போ நான் ஒரு கூட்டல் குறியீடு வடிவனால அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு புள்ளி வச்சுருக்கேன். அதாவது ரெண்டு மூணு ரெண்டுன்னு வச்சுட்டு சுற்றி ஒரு புள்ளி ஒரு புள்ளி விட்டு விட்டு இந்த மாதிரி வட்டுட்டு வரைஞ்சோன்னா இந்த மாதிரி கூட்டல் குறியீடு கிடைக்கும். இப்போ வட்டம் வேணும்னா வட்டத்துக்கு தகு தகுந்தாப்புல போட்டுடலாம். அவ்வளோதான். அந்த கனெக்ஷனுக்கு எப்பயும் போல் ம இது இது சைடு உள்ளதை சேர்த்துக்கிட்டோன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இதை மாதிரி நம்ம பெருசாவோ சின்னதாவோ எந்த கோலத்தையும் எதோடையும் இணைச்சி போடலாம். அப்போது நம்மளுக்கு கோலமும் நல்லா மங்களகரமாக நம்மளுக்கு விரும்பின வடிவத்துலையும் இருக்கும், பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.